வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 3 செய்திகள். ஒன்று தமிழ்நாடு இந்தியாவில் வளர்ச்சி பாதையில் நம்பர் 1ல் போயிடுச்சு, அது ஒன்று. ரெண்டாவது, cv shanmugam அதிமுகவை சேர்ந்தவர் தொடுத்த 2 வழக்குகள், அதில் ஒரு வழக்கில் அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் பார்க்குறோம். இந்த 3 செய்தியை குறித்து தான் நாம் இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, தமிழ்நாடு 9.5% தொழில்துறையில் வளர்ச்சி அடைந்துள்ளது அப்படிங்கிற செய்தி ஓரிரு மாதத்துக்கு முன்னாடி வந்ததுன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு இந்திய புள்ளியியல் துறை, இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டேட்டா, அந்த புதிய அப்டேட் பண்ண டேட்டா படி பார்த்தோம்னா 11.5% அடைஞ்சிருக்கு. தமிழ்நாடு இப்படி வளர்ச்சித்துறை, இந்த தொழில்துறை வளர்ச்சியில் இரட்டை இலக்கம், அதாவது 10 அப்படின்ற நம்பரை தாண்டி போனது இது இரண்டாவது முறை. முதல் முறை எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 2006 2010 காலகட்டத்தில் நடந்த கலைஞர் அவர்களின் ஆட்சி. அப்போது 13.5% வந்தது. இப்போ 11.5% வந்திருக்கு. இடைப்பட்ட 10 ஆண்டுகள், அதாவது 2001 முதல் 2021 வரை, 20 வரைன்னு வச்சிங்களேன், அதாவது 21ல் எடப்பாடி ஆட்சி முடியும் வரை உள்ள காலகட்டத்தில் பூரா இந்த வளர்ச்சி விகிதம் தொடர்ச்சியாக குறைஞ்சி குறைஞ்சி 2%, 3%, 5%, 5.5% தாண்டவே கிடையாது இந்த இடைப்பட்ட 10 ஆண்டுகளில். அப்போ நாம் நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த சமூக நீதி சார்ந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திமுகவின் ஆட்சியில் மட்டும்தான் 2006 2010 வரை உள்ள காலத்தில் 13%, இப்போது 2021 முதல் 2025 வரை உள்ள காலகட்டத்தில் 11% நாம் அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். அப்போ இந்த அச்சீவ்மெண்ட் வரணும்னா இந்த ஆட்சி தொடரணுமா வேண்டாமா அப்படின்னு பொதுமக்கள் தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் எங்களுக்கு வேணாங்க, மறுபடியும் நாங்கள் நாசமாக போய் இன்னொரு 10 வருஷம் ஏற்கனவே அதிமுகவில் எப்படி நாசமாக போச்சோ அது மாதிரி நாசமாக போட்டோம் அப்படின்னு நினச்சா நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதை நோக்கி தள்ளுவதற்குத்தான் எல்லா கட்சிகளும் தீவிரமாக வேலை செய்கிறாங்க. இந்த தேர்தலை குறித்து நாதக, தவெக, அதிமுக, பாஜக எல்லா கட்சியும் சொல்கிறது என்ன சொல்கிறாங்க? திமுகவை ஆட்சியிலிருந்து நீக்க வேண்டும். சரி, நீக்குங்க, நல்லா செய்யுங்க, அதுதானே ஜனநாயக அரசியல். அப்படி நீக்கிட்டு யாரை கொண்டு வர போகிறீங்க, கொண்டு வந்து என்ன செய்ய போகிறீங்க? அதை யாராச்சும் பேசியிருக்கானா? யாரும் பேசுறதில்ல. நான் இன்னொரு செய்தியை சொல்லணும். இந்த 11.5% வந்து சும்மா தானாக அச்சீவ் ஆகலை, பல இடையூறுகளுக்கு நடுவே நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குது? ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு வர விருப்பம் இருக்கக்கூடிய நிறுவனங்களை கூட நீ அங்கே போகாத, நான் உனக்கு வேறு மாதிரி பண்ணித்தரேன், அந்த மாதிரி பண்ணித்தரேன்னு நிறைய நிறுவனங்களை மிரட்டி குஜராத் மற்றும் உத்தரப்பிரதேசத்துக்கு கொண்டு போகும் வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த முயற்சிகளுக்கு நடுவே, அந்த தடைகளுக்கு நடுவே, அந்த இடைஞ்சல்களுக்கு நடுவே நாம் இந்த நம்பரை அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு கல்விக்கான பணம் வந்து சேரலை, மெட்ரோக்கான முதல் கட்ட இதுக்கு உண்டான பணமே இன்னும் வந்து சேரலை. அந்த ரெண்டாவது லைன் போட்டோம்ல, அந்த ரெண்டாவது லைன் போட்டதுக்கு உண்டான பணம் இன்னும் வந்து சேரலை. இப்போ நடந்துகிட்டு இருக்க வேலைகளுக்கும் பணம் வந்து சேரலை. இப்படி தொடர்ச்சியாக நமக்கு தர வேண்டிய நிதிகளை தர மறுப்பது மட்டுமல்லாமல் நமது தமிழ்நாட்டில் வந்து தொழில் தொடங்க விருப்பம் தெரிவிக்கும் நிறுவனங்களை மிரட்டும் தொனியில் அவங்கள கடத்திட்டு நேராக குஜராத், உத்தரப்பிரதேசம் கொண்டு போகக்கூடிய வேலைகளும் செய்து கொண்டிருந்தாலும், இதெல்லாம் நடந்தாலும் அந்த மாநிலங்கள் இன்னும் வளர்ச்சி வரவே இல்லை. அவங்க இன்னும் அந்த ஒற்றை இலக்கத்திலேயே 6%, 7% அதுலேயே தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்தியாவின் மொத்த வளர்ச்சி எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 6% தான். இப்போ இந்த 11.5% வந்து கிட்டத்தட்ட டபுள் தான். அப்போது இந்தியாவின் வளர்ச்சியில் இரட்டை மடங்கு வளர்ச்சி அடைஞ்ச தமிழ்நாடு எப்படி நடந்தது? இந்த மாற்றம் எப்படி நடந்தது? இது இந்த சமூக நீதி பார்வையுடைய ஒரு அரசாக இருப்பதால் மட்டும்தான் அது நடக்க முடிஞ்சதே தவிர இல்லைன்னா இது நடந்திருக்காது. சரிங்களா? அப்போ இதை தொடர்ந்து நாம் இந்த வளர்ச்சியையும் இந்த பணப்புழக்கத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் ஈடுகட்டுவது என்றால் தொடர்ச்சியாக இந்த ஆட்சி இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் இருந்தால் நமது தமிழகம் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு சமமான நாடாக எளிதாக நாம் உயர முடியும். இல்லைன்னா இன்னமும் மறுபடியும் நாம் சிங்கப்பூர், மலேசியாவுக்கு வேலை தேடி போகிற கண்டிஷனுக்குள்ள தான் நம்ம தமிழ்நாடு போகும். அப்போது ஒரு சமூக நீதி பார்வை இருப்பதன் காரணம் ஒன்று மட்டும்தான் நமது இந்த வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம். அப்போது நாம் தொடர்ந்து இந்த ஆட்சியை ஆதரிக்கணும், திமுகவை ஆதரிக்க வேண்டும் அப்படின்றத இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது மேட்ருக்கு வருவோம். cv shanmugam ரெண்டு மேட்ரு சொன்னேன்னா அதில் முதல் மேட்ரு என்னென்னா, உங்கள் மக்களுடன் ஸ்டாலின், இல்லை உங்களுடன் ஸ்டாலின், மன்னிக்கணும், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பரப்புரை திமுகவால் செய்யப்பட்டு உங்களுக்கு என்ன குறைகள் இருக்குன்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு இப்போ ஒரு பெரிய லிஸ்ட்டே ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வீடு வீடாக போய் அந்த கட்சி உறுப்பினர்கள் வந்து அதுக்கு உண்டான விவரங்களை சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்கள்ல, ஐ மீன் தமிழில் ஒன்று சொல்லுவாங்கள்ல, நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன். நல்லது உங்களால் செய்ய முடியலனாலும் கெட்டதாக செய்யாமல் இருங்கடான்னு. இப்படி உங்கள் ஒரு நல்ல வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது முதல் வேலையாக என்ன பண்ணியிருக்காரு cv shanmugam, உயர்நீதிமன்றத்தில் போய் கேஸ் போட்டார். என்னென்னு, இந்த மாதிரி மக்கள் திட்டத்தில் போய் ஒரு தலைவர் வந்து தன்னுடைய கட்சி தலைவர் வந்து தன்னுடைய பேரெல்லாம் எப்படி வைக்கலாம், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு எப்படி அவர் வைக்கலாம் அப்படின்னு கேஸ் போட்டிருக்காரு. போட்ட உடனே ஹைகோர்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, ஆச்சிப்பா இதெல்லாம் ஒரு கேஸா, தூக்கிட்டு ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வந்து சாதாரணமான விஷயம். அப்போ அம்மா மெஸ்ஸெல்லாம் எதுக்கு வச்சாங்க, அம்மா உப்பு, அம்மா தண்ணி பாட்டில்லாம் வச்சாங்க. அப்போல்லாம் யாராவது ஏதாவது சொன்னாங்களா? அப்போ உங்கள் கட்சி தலைவர் பேரில் வச்சா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேறு கட்சிக்காரங்க அவங்க கட்சி தலைவர் பேரில் வச்சா உங்களுக்கு பற்றிக்கிட்டு வருதா? இன்னும் சொல்லப்போனால் பெரிய கொடூரம்லாம் நடந்தது. 2015 பொதுமக்கள் எல்லாத்தையும் திரட்டி அந்த பெரிய சென்னையில் அந்த பெரிய புயல் வந்து ஒரு வாரம் 15 கிட்டத்தட்ட எங்கள் ஏரியாலாம் 12-13 நாள் அவஸ்தைப்பட்டோம். அப்படி அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த நேரத்தில் நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்து கொடுக்க வந்தால் இவங்க கட்சிக்காரங்க ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. அதே நேரத்தில் 2021 ஸ்டாலின் முதலமைச்சராக கூடிய நேரத்தில் அதுக்கு முன்னாடியே பள்ளி பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக அந்த ஸ்கூல் பேக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எடப்பாடி ஃபோட்டோ போட்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க ஆல்ரெடி. முதலமைச்சர் நினச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம், அதை வேணாம்ப்பா நம்ம படத்தை போட்டு அடி அப்படின்னு சொல்லி திரும்ப அடிக்க சொல்லியிருந்திருக்கலாம். யாரும் அதை பற்றி யாரும் குறை சொல்லியிருக்க போகிறதில்ல. ஆனால் ஸ்டாலின் என்ன செஞ்சார், அந்த படம் அப்படியே இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு பேகு கொடுக்க லேட் ஆகிடும், அதனால் பிள்ளைங்க கஷ்டப்படும், அதனால் அப்படியே கொடுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவரும் முதலமைச்சராக தானே இருந்தார், அதனால் ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லி பேகு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து கொடுக்கும்போது எப்படி கொடுத்தாங்க, ஸ்டாலின் ஃபோட்டோ போட்டால் கொடுத்தாங்க, கொடுக்கல, தமிழக அரசுன்னு மட்டும்தான் போட்டு கொடுத்தாங்க. இதுதான் வந்து அந்த பெருந்தன்மையும் நாகரீகமும்.
இவர் cv shanmugam என்ன பண்ணியிருக்காரு, உங்களுடன் ஸ்டாலின் ஸ்டாலின் பேர் வச்சிருக்காருன்னு இங்கே கேஸ் போட்டார். இந்த கேஸ் போட்டதோட நின்றுக்கணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணாரு, மறுபடியும் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு இந்த கேஸை தூக்கிக்கிட்டு. இன்னைக்கு இதே ஆகஸ்ட் 6ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் காரி துப்புனது மட்டும் இல்லை, மண்டையிலே நறுக்குன்னு ரெண்டு போட்டிருக்காங்க. ஒரு அரசு ஒரு நலத்திட்டத்துக்கு யார் பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கணும்னு அந்த அரசு தான் முடிவு பண்ணும். இதையெல்லாம் ஒரு கேஸுன்னு தூக்கிட்டு வராதிங்க. உங்களுக்கு திமுக மேலே கடுப்பு இருக்குன்னா அதை போய் மக்கள்கிட்ட போய் பேசு. அதை விட்டு கோர்ட்டு நேரத்தெல்லாம் வீணடிக்காதீங்க. இப்படி கோர்ட் நேரத்தை வீணடித்ததற்காக 10 லட்சம் ரூபாய் அபராதம், ஒரு வாரத்தில் அபராதத்தை கட்டிட்டு ஓடிப்போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. சரியா? இன்னைக்கு இந்த கொட்டு விழுந்திருக்குது. இந்த கொட்டு உச்ச நீதிமன்றத்தில் விழுந்த அதே நேரத்தில் இந்த cv shanmugam என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, மறுபடியும் உயர் நீதிமன்றத்துக்கு இன்னொரு கேஸ் எடுத்துகிட்டு போயிருக்காரு. என்ன கேஸு, என்னன்னு கேஸ் போட்டிருக்காருன்னா, மகளிர் உரிமை தொகை, அப்புறம் புதுமை பெண் திட்டம், அப்புறம் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு மக்களுக்கு நேரடியாக பணமாக போய் சேரக்கூடிய திட்டங்களை பூரா வரும் தேர்தல் வரை நிப்பாட்டி வைக்கணும். இது வந்து தேர்தலில் வேற ஒரு இம்பேக்டை கொடுக்கும், எலெக்ஷனுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குற மாதிரி ஆகி போயிடும் அது அப்படின்னு சொல்லி இந்த திட்டங்களை நிப்பாட்டி வைங்கன்னு சொல்லி அடுத்தால கேஸ் கொடுத்துருக்கிறாரு. இந்த கேஸை வாங்கி விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இது குறித்து நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அது கேட்டது ஒரு புறம் இருக்கட்டும், இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள், இந்த திட்டங்களால் பயன்பெறக்கூடிய மக்கள் நல்லா சிந்திங்க. உங்களுக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இருக்கிற நல்லதை புடுங்கணும்னு சொல்லி கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க. அப்போ இத்தனை மாதமாக வந்துகிட்டு இருந்த மகளிர் உரிமை திட்டத்தை எலெக்ஷன் வர ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம், August, September, October, November, December, January, February, March, April, May, கிட்டத்தட்ட 10 மாதத்துக்கு ஸ்டாப் பண்ணுன்றாங்க. 10 மாதமும் உங்களுக்கு வர வேண்டிய உரிமையான உங்கள் பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கட்சிக்காரன் போய் கேஸ் போடுறானே, அப்போ அவர்கள் யார் என்று நீங்கள் அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த 10 மாதமும் உங்களுக்கு வரக்கூடிய அந்த மாதம் 1000 ரூபாய்ன்ற அந்த உதவித்தொகை, உரிமை தொகை எதுவுமே உங்களுக்கு வரக்கூடாது, கொடுக்கக்கூடாது அப்படின்னு கோர்ட்டில் போய் கேஸ் போட்டிருக்காங்க. கேட்டால் என்ன சொல்றாங்க, எலெக்ஷனா. அந்த cv சண்முகத்துக்கு வந்து கொஞ்சம் கூட அறிவில்லைன்னு தான் சொல்லணும். எலெக்ஷனை ஒட்டி ஏதாவது திட்டம் அறிவிச்சாதான் வந்து அது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு உள்ள வரும். எலெக்ஷன் கமிஷன் எப்போ உள்ள வரும் அப்படின்னா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகுதான் உள்ள வரும். ஏன் தேர்தல் தேதியை அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோலுக்கு ஆட்சி வருவதற்கு முன்னாடி அறிவிக்கக்கூடிய எந்த திட்டமும் கோர்ட்டில் நிற்காது. இப்போ இவரோட கேஸ் வந்து கோர்ட்டில் நிற்காதுன்றது வேற விஷயம். ஆனாலும் மனதில் இருக்கக்கூடிய வன்மம் என்னன்றதை பாருங்க. பொதுமக்களுக்கு எதுவுமே கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்தில் அதிமுக இருக்குது. அதிமுகவோடு சேர்ந்த அந்த கூட்டணி கட்சிகள் அனைத்துமே அப்படிதான் ஒரு நிலையில இருக்கு அப்படின்னு சொன்னா, இவர்கள் தான் உங்களுக்கான கட்சியா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.